A D H D அப்படின்னாலே attention deficit hyper activity disorder அப்படின்னு சொல்லலாம். அந்த சைல்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக இருப்பாங்க. அவங்களை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஒரு ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, ஓடிட்டே இருப்பாங்க. இந்த சைல்டை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து டயட்டு. டயட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் இருந்தால் பால் சார்ந்த பொருட்கள், பால், தயிர், மோர் இந்த மாதிரியான உணவுகள்லாம் அது கொடுக்காம இருக்கணும். சில பேருக்கு அதெல்லாம் செட் ஆகும். இப்போ அவங்களுக்கு இம்பல்ஸ், நர்வ் இம்பல்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிறதுனால தான் அவங்க ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக தூங்காமல் ரொம்ப ஆக்டிவாகவே இருப்பாங்க. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடிசன்ஸ் இருக்குது. அதே போல் டயட், இது அதிகம் பண்ணக்கூடிய டயட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணணும். க்ளூட்டன் இருக்கக்கூடிய ஃபுட்டை வந்து அவங்க கம்மி பண்ணிக்கணும். ஆர்டிஃபிஷியல் கலர் மற்றும் ஸ்வீட் இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இதெல்லாமே நர்வ் செல்ஸை வந்து டேமேஜ் பண்ணும். கேக், ஐஸ்கிரீம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட கலரிங் ஏஜென்ட்டாக இருக்கட்டும், அவங்களோட ஸ்வீட்காக அவங்க ஆட் பண்ணக்கூடியது மற்றும் டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணக்கூடியது, இந்த மாதிரியான நிறைய கெமிக்கல்ஸ் நம்மளோட பிரெயினில் இருக்கக்கூடிய நியூரோ டிரான்ஸ்மிட்டராக அஃபெக்ட் பண்ணும், நியூரான்ஸையும் அஃபெக்ட் பண்ணும். அப்போ வந்து இந்த A D H D மாதிரியான சைல்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதிரியான ஃபுட் அதிகமாக கொடுக்கும்போது அவங்க ரொம்ப அக்ரெசிவாக ஆகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது.